இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் வத்த குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி இது பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து முழுசு முழுசாகவே அப்படியே நாலாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியை இப்போ மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துப்போம். கடாயில் எண்ணெய் போட்டாச்சு. இப்போ கடுகு, வெந்தயம், உடச்ச உளுந்து, அப்புறம் ஜீரகம் இதை ஆட் பண்ணிக்கிறேன். காஞ்ச மிளகா நாலு ஆட் பண்ணிக்கிறேன். இடித்து இப்போ ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணோம், நான் அதை மறந்துட்டேன். அதனால் இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன். வதங்கட்டோம். வதங்கிடுச்சு. இப்போ பூண்டை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இடித்து வச்ச பூண்டை வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், அரைச்ச தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். வதங்கிடுச்சு வெங்காயம் தக்காளி எல்லாமே. இப்போ நான் கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு, மஞ்சத்தூள், தனியாத்தூள், வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாமே ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கத்திரிக்காவை நல்லா வேக விட்டுட்டு இருக்கோம். இப்போ நல்லா வெந்த அப்புறமா நம்ம புளி தண்ணி கரைச்சி ஊற்றலாம். வச்சிருந்த புளி தண்ணியை ஊற்றியாச்சு. ஊற்றிக்கிட்டு இதை நல்லா கலந்து விட்டு இன்னும் நல்லா வேக விட்டு சுண்டை விட்டு எடுப்போம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இதேமாரி நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.